கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 26:17. வழியே போகையில் தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயை காதை பிடித்து இழுக்கிறவனை போல் இருக்கிறான். ஒரு நல்ல அருமையான வசனம் இல்லைங்க? ஏன்னா நம்மள நிறைய பேர் அனுபவிச்சதை இங்க எழுதியிருக்கார். இந்த இம்மானுவேலர் சொல்லுகிற இந்த வார்த்தையை ஒருவேளை நாம ஏற்கனவே படிக்காம இருந்துட்டோமோ என்னமோ தெரியல. ஆனா நம்முடைய வாழ்க்கையில அப்படி ஒரு அனுபவம் இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, உங்க எல்லாருக்கும் அது இருக்குன்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். ஏன்னா நாம ஒரு சில இடத்துல ஞானமா இருக்கணும். எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்குவாரு, கர்த்தர் பார்த்துக்குவாருன்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள்ல அவமானப்பட்டு, நிறைய விஷயங்கள்ல அசிங்கப்பட்டு, நஷ்டப்பட்டு நாம இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த அனுபவம் நமக்கு இருக்கு. அதைத்தான் இங்க சொல்றார். வழியே போகையில், ஒரு வழியா போயிட்டு இருக்கிறோம், ஒரு விஷயமா போயிட்டு இருக்கிறோம். தனக்கடாத வழக்கில், நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு காரியம் நடக்குது. வழக்கில் தலையிடுகிறவன் நாயை காதை பிடித்து இழுக்கிறவனை போல் இருக்கிறான். ஒரு நாய் பேசாம படுத்துக்கிட்டு இருக்குது, அல்லது நாய்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது, உழைச்சிக்கிட்டு இருக்குது, என்னமோ பண்ணிட்டு இருக்குது, அது பண்ணிட்டு போகட்டும். நாம போய் அதனோட காதை பிடிச்சி இழுத்தோம்னு வைங்களேன், என்ன நடக்கும்? கடிச்சு கொதறிடும் இல்லையா? யாருக்கு அந்த வேதனை, யாருக்கு நஷ்டம்? நமக்குத்தானே. அப்புறமா யோசிப்போம், நமக்கு எதுக்குடா இந்த வேலை, நாம பாட்டுக்கு பேசாம போயிருக்கலாம், நான் பேசாம தானே போய்கிட்டு இருந்தேன், எதனால இந்த இடத்துல வந்து எனக்கு புத்தி மாறுச்சுன்னு தெரியல. அந்த சும்மா இருக்கிற சண்டை போட்டுட்டு இருக்கிற நாயை காதை பிடிச்சி இழுக்க அது என்னை கடிச்சு இப்ப நான் 20-25 ஊசி போட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துருச்சுன்னு வேதனைப்படுறோம்ல. அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறது. ஒரு வீட்டுல ஒரு விஷயமா ஏதோ ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னா நாம வாலண்டியரா போய் அங்க போய் நிக்கிறது. அப்புறம் எவனோ ஒருத்தனை ஒரு பைனான்ஸுக்காரன் இவன் கடன் வாங்கிட்டு ஏமாத்திட்டு திரிவான். நான் 2-3 இடத்துல அப்படி அவமானப்பட்டிருக்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் கடன் வாங்கியிருக்கிறான், எனக்கு தெரியாத அவன் கடன் வாங்கினது. ஒரு அந்த பணம் கடன் கொடுத்தவர் வந்து என்ன பண்றாரு, அவனை வந்து திட்டுறாரு.
மோசமா திட்டுறாரு, வாயில வந்தபடியெல்லாம் திட்டுறாரு. என்னால பார்த்துட்டு கம்முன்னு இருக்க முடியல. பேசாம போயிருக்கலாமா? நான் வந்து அமைதியா போயிருந்தா பிரச்சனை இல்லை. நான் போய் அந்த ஃபைனான்ஸ்காரரை போய் பார்த்து, ஏங்க இப்படி திட்டுறீங்க, பணம் கொடுத்துருவாருங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னா, பணம் கொடுத்துருவாரா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாரு. தெரியுங்க, கொடுத்துருவாருங்க, அவன் என் நண்பர் தாங்க. அப்படியா, சரி நீங்க சொல்லுங்க, எப்ப தருவாருன்னு சொல்லுங்க. இப்ப நான் சொன்னேன், எப்படா தேதி தரப்போற அப்படின்னு. இன்னொரு 2 மாசம் கழிச்சு ஒரு தேதி சொன்னார். இந்த தேதியில நான் கொடுத்துறேன்னாரு. போங்க சார், அந்த தேதியில கொடுத்துருவாராமா, அவர் கொடுக்குறேன்றாரு, தேவையில்லாத வார்த்தை பேசிட்டு இருக்காதீங்க. அப்ப கொடுக்கலன்னா நான் உங்களை வந்து கேட்கறேன் அப்படின்னாரு. இப்ப நான் வந்துட்டு என்னப்பா சொல்றேன்னா, சரி நீ தைரியமா சொல்லு அப்படின்னு. நானும் என்ன பண்ணேன், சரிங்க அவர் கொடுக்கலன்னா நீங்க என்னை வந்து கேளுங்கன்னு. 2 மாசம் கழிச்சு அவன் ஊருட்டே போயிட்டான். கடைசியில அந்த பைனான்ஸ்காரரு, அன்னைக்கு நான் அவனை பிடிச்ச புடியில வாங்கியிருந்தாலும் வாங்கியிருப்பேனா, நீ வந்து தலையிட்ட, நீ தரேன்னு சொன்னீல, நீயே கொடுன்னு சொல்லி கடைசியில நான் அதை கட்ட வேண்டியதாகி, அதுக்கப்புறம் வந்து குடும்பத்துல பிரச்சனை வந்து சண்டைகள் வந்து இப்படியெல்லாம். இது நமக்கு தேவையில்லாத விஷயம் தானே. அதைத்தான் இங்க சொல்றாரு, உனக்கு தேவையில்லாத விஷயத்துல நீ தலையிடாத, உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நீ தலையிடாத. நமக்கு நிறைய வேலை இருக்கு, நமக்கு நேரம் இருக்குதா, பைபிள் படிக்கலாம், போகக்கூடிய வழியில ஒரு ஆலயம் இருக்குதா, சர்ச்சில் போய் பிரேயர் பண்ணலாம், ஆண்டவருடைய ஜெபத்தை சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். யாரோ எதுக்கோ என்னமோ சண்டை போட்டுட்டு போறாங்க, நம்ம அங்க போய் பாக்குறோம், சண்டை போடுறாங்க, விபத்து கீழே விழுந்து கிடக்குறான்னா அவனை வந்து தூக்கி நம்ம காப்பாத்துறதுனால ஒண்ணும் தப்பு இல்லை. எதுக்காக சண்டை போடுறான், என்னத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், இது நமக்கு தேவையில்லாத விஷயம், போயிடணும். ஆனா நாம வீணா தலையிட்டோம், நாம தான் சிக்கிக்குவோம். நாய்கிட்ட கடி வாங்கின மாதிரி கடைசி வரைக்கும் நாம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அவன் தப்பிச்சு போயிடுவான், நாம தப்பிக்க முடியாது. அன்பானவர்களை, எதுக்கு நான் சொல்றேன்னா, நான் சொல்லல, இம்மானுவேலர் சொல்றாரு, உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு பிரியமானவர்களே, நமக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த பைபிளை படிச்சு முடிக்க முடியாது, இந்த இம்மானுவேலருடைய வார்த்தைகளை நம்ம படிச்சு நிறைவு பண்ண முடியாது. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஞானத்தை நமக்கு போதிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப நம்முடைய ஆயுசு காலம் பத்தாது. இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஜீவனுக்காக நன்றி கடன் செலுத்துவதற்கு நமக்கு ஆயுசு நாட்கள் பத்தாது. அப்படி இருக்கிறப்போ தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு, தேவையில்லாத காரியங்களை நாம போய் சுமந்து, தேவையில்லாத வழக்குகளுக்கு நாம ஜாமீன் போய் நம்ம அவதிப்படக்கூடாதுன்னு இங்க அழகான ஒரு வார்த்தைய நீதிமொழிகளுக்கு எழுதுறவர் எழுதுறார். நமக்கும் அற்புதமான ஒரு அறிவுரையா இருக்கு. கவனமா இருங்க, யாரிடத்திலையும் போய் சிக்கிக்காதீங்க. நமக்கு தேவையில்லாத விஷயம்னா அது தேவையில்லாத விஷயம் தான். கர்த்தர் உணர்த்துவார், ஏ இது உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ போகாதன்னுவாரு. அதையும் மீறி நாம போவோம், மாட்டிக்கிடுவோம்.
அன்பானவர்களே, நல்லா கவனமா இருங்க. யாரையும் இந்த காலத்துல கர்த்தரோட சமூகத்துக்கு முன்பாக வச்சு ஜெபம் பண்ணுனதுக்கு அப்புறம் தான் அவனை நம்பலாமா நம்ப கூடாதாங்கிற முடிவு எடுக்கணும். அவசரப்பட்டு தாழ்ந்தோண்டித்தனமா எடுத்துட்டோம்னு வைங்க, அவ்வளவுதான், நம்ம மாட்டிக்குவோம். அப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, இது உனக்கு தேவையில்லாத விஷயம் இல்லையா? அன்பானவர்களே, கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு தலையிடாதீங்க. நீங்க எந்த வழியில போயிட்டு இருக்கிறீங்களோ கர்த்தர் காட்டுன வழியில நீங்க சத்தம் இல்லாம அமைதியா பயணிச்சுக்கிட்டே இருங்க. எந்த பிரச்சனையும் உங்களை வந்து சேராது. ஏன்னா நிறைய பேர் இதுல தலையிட்டு தலையிட்டு அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து இனி அது போன்ற காரியங்களை, அது போன்ற தலையீடுகளை தவிர்த்து விடுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போல வழியிலே போகிற போது தேவையில்லாத விஷயத்திற்கு தலையிட்டு, வழக்குகளுக்கு தலையிட்டு, ஆண்டவரே நாங்கள் அதனால் படுகிற பாடுகள் ஆண்டவரே அநேகமாய் இருந்தது. ஆனால் இந்த வார்த்தையின்படி இனி நாங்கள் அதில் மிக கவனமாய் இருந்து, ஞானமாய் இருந்து, அதிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள, அதிலிருந்து நாங்கள் விடுபட, அதில் நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு நீர் எங்களை ஞானமாய் வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கிறேன். உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.